வட்டாட்சியர் தலைமையில் ஒரு சமாதான கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்து எங்களுக்கு வந்து இன்றைக்கு சமன் கொடுத்திருந்தார்கள். அந்த சமனுக்காக நாங்கள் இன்றைக்கு இந்த வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு வந்திருக்கிறோம். கடந்த ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பாக ராயவயல் கிராமத்தில் அனாதீனம் இடம் பட்டா போலியாக போடப்பட்டுள்ளது என்பதை வலியுறுத்தி நாங்கள் கோட்டாட்சியரிடமும் வட்டாட்சியரிடமும் மனு கொடுத்திருக்கிறோம். அந்த மனு சம்பந்தமாக இன்றைக்கு சமாதான கூட்டம் என்பதற்கு அழைப்பாணை கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. இந்த அழைப்பாணையில் நாங்கள் இந்த சமாதான கூட்டத்தில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எதற்காக உடன்பாடு கிடையாது என்று சொன்னால், நாங்கள் ஏற்கனவே காவல் நிலையத்தில் பலமுறை புகார் கொடுத்திருக்கிறோம். சம்பந்தப்பட்ட அந்த இடத்தை போலி பத்திரம் போட்டு வாங்கியிருக்கக்கூடிய அந்த கார்த்திகேயன் அவர்கள் மீது சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்கிறோம். இதுவரை அந்த காவல் நிலையத்தில் அந்த அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இந்த நிலத்தினுடைய உரிமையாளர் ஜெயா அவர்கள் மீதே காவல் நிலையத்தில் வழக்கு என்பது போடப்பட்டிருக்கு. அது சம்பந்தமாக இன்றைக்கு சமாதான கூட்டம் என்று சொல்லி அழைத்திருக்கிறார்கள். குற்றவியல் சம்பந்தமாக நாங்கள் நீதிமன்றத்திலே பார்த்துக் கொள்கிறோம். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட புகார் என்பது அனாதீனம் சொத்து இன்றைக்கு ஜெயாவுக்கு பட்டா கேட்டு ஏற்கனவே அனாதீனம் சொத்தை கார்த்திகேயன் என்பவருக்கு பட்டா போட்டு கொடுத்திருக்கிறார்கள். பத்திரப்பதிவு என்பது நடந்திருக்கிறது. அந்த பட்டாவை ரத்து பண்ண செய்ய சொல்லிதான் நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்க போகின்ற பொழுது வட்டாட்சியர் அவர்களுக்கு இந்த பட்டாவை ரத்து பண்ணுவதற்கான உரிமை என்பது கிடையாது, சட்டமும் கிடையாது. ஆகையால் தான் இந்த சமாதான கூட்டத்தை RDO மத்தியில், கோட்டாட்சியர் மத்தியில் நீங்கள் நடத்தி ஒரு நல்ல தீர்வை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த சமாதான கூட்டத்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, அதற்காக இந்த கூட்டத்தை புறக்கணிக்கிறோம் என்பதற்கு சொல்வதற்காக இந்த மனுவை தயார் பண்ணி நாங்கள் வட்டாட்சியரிடம் கொடுப்பதற்காக வந்திருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.